Hi friends, welcome to Sajisha Kitchen. இன்றைக்கி சேனலில் நம்ம கஷ்டம்னு நினைக்கிற டெய்லி லைஃப் வேலைகளை ரொம்பவே ஈஸியாக கை வலிக்காமல் எப்படி செய்கிறதுன்னு தான் சூப்பரான டிப்ஸ் பார்க்க போகிறோம். இந்த டிப்ஸ் எல்லாம் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா டென்ஷனே இல்லாமல் ஃப்ரீயாக வேலை பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க இப்போது ஃபஸ்ட்டு டிப்ஸ் பார்க்கலாம். நம்ம எல்லார் வீட்லேயுமே யூஸ் பண்ணுற ஒரு பொருள் பார்த்திங்கன்னா இந்த சிசர் தான். இதை வந்து நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணிகிட்டே இருக்கிறதுனால அதோட ஷார்ப்னஸ் வந்து கம்மியாயிடும். ஸோ நம்ம ஏதாவது கட் பண்ணணும் அப்படின்னா ரொம்பவே கஷ்டப்பட்டு தான் கட் பண்ண வேண்டியதாக இருக்கும். இப்போ நம்ம ரொம்பவே சிம்பிளாக தூக்கி போடுற ஒரே ஒரு பொருளை வச்சு இந்த சிசரோட பிளேடை ரொம்பவே ஷார்ப்பாக மாற்ற போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி முட்டை ஓடு தான். நான் யூஸ் பண்ணின முட்டை ஓடை நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஷார்ப்னஸ் கம்மியாக இருக்கிற சிசரை வச்சு இந்த மாதிரி நம்ம முட்டை ஓடை கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணணும். அந்த முட்டை ஓடு ஃபுல்லாக நம்ம சிசரில் கட் பண்ணி முடிக்கிறதுக்குள்ளே நம்மளோட சிசர் வந்து நல்லாவே ஷார்ப்பாக மாறிடும். முட்டை ஓடை கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி சின்ன சின்னதாக தான் கட் பண்ணணும். ஏன்னா நீங்கள் பெருசாக கட் பண்ணிங்கன்னா அதுக்கப்புறம் முட்டை ஓடு சீக்கிரமாகவே உடஞ்சிரும். அதுக்கப்புறமா நம்ம அதை கட் பண்ண முடியாது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் சின்ன சின்னதாக கட் பண்ணும்போது அந்த ஃபுல் முட்டை ஓடும் தீர்ற வரைக்கும் நம்ம சிசரால் கட் பண்ணலாம். இதை கட் பண்ணி முடிக்கிறதுக்கு 1 மினிட் ஆச்சு. பாருங்கள், ஃபுல் முட்டை ஓடையும் நம்ம இப்போ கட் பண்ணிட்டோம். இப்போ பாருங்கள், நான் ஒரு பேப்பர் வச்சு கட் பண்ணி காமிக்கிறேன். எவ்வளோ ஃபாஸ்ட்டாக நம்மளோட பேப்பர் வந்து கட் ஆகுதுன்னு உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே நல்லா தெரியும். உங்கள் வீட்லேயும் எப்போவாது சிசர் ஷார்ப்னஸ் இல்லாமல் இருந்துச்சுன்னா இன்ஸ்டண்ட்டாக நீங்கள் இந்த மாதிரி முட்டை ஓடை கட் பண்ணி ஷார்ப்பாக மாற்றிடுங்க. இப்போது செகண்ட் டிப்ஸ் பார்க்கலாம். நம்ம சாப்பிட்ற ஐட்டம்ஸ் எல்லாத்தையும் மேக்ஸிமம் கிச்சன் கபோர்டில் தான் வச்சுருப்போம். ஸோ நம்மளோட கிச்சன் கபோர்டுக்கு பல்லி வராமல் இருக்கிறதுக்கு ஒரு சூப்பர்பான டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். முட்டையோட ஓட்டை நல்லா வாஷ் பண்ணி வெயிலில் காய வச்சு எடுத்துக்கோங்க. அந்த ஓட்டை இந்த மாதிரி கிச்சன் கபோர்டில் ரெண்டு கார்னர்ஸ்லையும் வச்சு விட்டிங்கன்னா போதும். உங்கள் கிச்சன் கபோர்ட் பக்கமே பல்லி, எறும்பு இது எதுவுமே வரவே வராது. 15 நாளைக்கு ஒரு வாட்டி இந்த முட்டை ஓட்டை மட்டும் நீங்கள் மாற்றிக்கிட்டே இருங்க. இப்போது அடுத்த டிப்ஸ் பார்க்கலாம். இந்த மாதிரி பவர் கிளாஸ்லாம் பார்த்திங்கன்னா நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணிகிட்டே இருக்கிறதுனால அதில் கண்ணுக்கு தெரியாத குட்டி குட்டி தூசிகள்லாம் நல்லாவே படிஞ்சிருக்கும். நம்ம என்ன தான் மைக்ரோஃபைபர் கிளாத் வச்சு தொடச்சாலுமே ஒரு சில டைம் வந்து அந்த குட்டி குட்டி டஸ்ட் பார்ட்டிகல்ஸ்லாம் வந்து ஃபுல்லாக ரிமூவ் ஆகாததுனால நமக்கும் விஷன் வந்து கிளியராக இருக்காது. அந்த மாதிரி டைமில் ரொம்பவே சிம்பிளாக இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் இருக்க வேஸ்லின் எடுத்துக்கோங்க. அந்த வேஸ்லினை பட்ஸில் இந்த மாதிரி லைட்டாக தொட்டுக்கோங்க. நீங்கள் கை யூஸ் பண்ணக்கூடாது. இப்போது அந்த பட்ஸில் இருக்க வேஸ்லினை நம்மளோட ஸ்பெக்ஸில் இருக்க கிளாஸில் எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி டாட் டாட்டாக அப்ளை பண்ணி விடுங்க. ஒரு சொட்டு வேஸ்லின் எடுத்தால் போதும். நீங்கள் ரொம்ப லைட்டாக டாட் வைங்க.
இப்போ அந்த கண்ணாடியோட கொடுக்குற மைக்ரோ ஃபைபர் கிளாத்தை வச்சு நல்லா அந்த கண்ணாடியை ஃப்ரண்ட் சைடும் பேக் சைடும் நல்லா தொடச்சி விடுங்க. வேஸ்லின் வச்சதுக்கப்புறமா நீங்கள் கண்டிப்பாக மைக்ரோ ஃபைபர் கிளாத் மட்டும்தான் யூஸ் பண்ணணும், அதுதான் கண்ணாடிக்கு சேஃப். இந்த மாதிரி நம்ம வேஸ்லின் வச்சு கண்ணாடியில் அப்ளை பண்ணுறதுனால அந்த கண்ணாடியில் ஏதாவது குட்டி குட்டியாக ஸ்க்ராச்சஸ் இருந்தால் கூட ஃபுல்லாகவே ரிமூவ் ஆகிடும். உங்கள் வீட்டில் இருக்க பவர் கிளாஸை எடுத்து பாருங்கள். அதில் ஏதாவது கண்ணுக்கு தெரியாத டஸ்ட் பார்ட்டிகல்ஸ் இல்லை ஸ்க்ராச்சஸ் இருந்துச்சுன்னா இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். இன்ஸ்டண்ட்டாகவே உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் எப்போவுமே நீங்கள் கண்ணாடி யூஸ் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா அதை ஃபோல்ட் பண்ணி இந்த மாதிரி பொசிஷனில் தான் பாக்ஸில் வைக்கணும். அப்போ தான் அந்த கண்ணாடியில் எந்த ஸ்க்ராச்சஸும் படாமல் ரொம்ப நாளைக்கு அதோட லைஃப் நல்லாயிருக்கும். இப்போது அடுத்த டிப்ஸ் பார்க்கலாம். இப்போ நம்ம ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான மசாலா ஃப்ரெஞ்ச் டோஸ்ட் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கிண்ணத்தில் ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிக்கோங்க. அது கூடவே அரை ஸ்பூன் கரம் மசாலா தூள், 1/4 ஸ்பூன் பெருங்காயத்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் ஒரு விஸ்க் வச்சு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் நம்மளோட எக் வந்து நல்லா சாஃப்ட் அண்ட் ஃப்ளஃபியாக கிடைக்கும். இப்போ இது கூடவே நம்ம 2 ஸ்பூன் துருவின கேரட், 2 ஸ்பூன் பொடியாக கட் பண்ணின வெங்காயம், 2 ஸ்பூன் வந்து கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் வச்சு எல்லாத்தையும் நல்லா அந்த முட்டையோட இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் இல்லைன்னா பட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு ப்ரெட் எடுத்துக்கோங்க. அந்த ப்ரெட்டை முட்டையில் இந்த மாதிரி 2 சைடும் நல்லா பெரட்டி போட்டு எடுங்க. அப்போ தான் அந்த வெஜ்ஜிஸ் எல்லாமே அந்த முட்டையோடு சேர்ந்து ப்ரெட்டில் ஒட்டும். இப்போது இந்த ப்ரெட்டை நம்ம டவாவில் போட்டு 2 சைடும் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுப்பை கண்டிப்பாக மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து கரெக்டாக அந்த கோல்டன் ப்ரௌன் கலர் கிடைக்கும். அதே சமயம் எக்கும் நல்லா குக் ஆகும். ஒரு சைடு டோஸ்ட் ஆனதுக்கப்புறமா இப்போ நம்ம ப்ரெட்டை இன்னொரு சைடு திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டதுக்கப்புறமா தேவைப்பட்டால் நீங்கள் கொஞ்சமாக இந்த மாதிரி எண்ணெய் கூட ஊற்றிக்கலாம். பாருங்கள், ரொம்பவே டேஸ்டியான மசாலா ப்ரெட் டோஸ்ட் வந்து இப்போ நம்ம வீட்லேயே ரெடி பண்ணிட்டோம். எக்கோடு சேர்ந்து வெங்காயமும் நமக்கு ரோஸ்ட் ஆகிருக்கிறதுனால நம்ம ப்ரெட்டோடு சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த மசாலா ப்ரெட் டோஸ்ட்டை நம்ம பசங்களோட ஸ்நாக்ஸ் பாக்ஸில் வச்சு கொடுக்கும்போது அந்த ஃபுட் வந்து ரொம்ப நேரத்துக்கு ஃப்ரெஷ்ஷாகவும் வார்மாகவும் இருக்கிறதுக்காக நான் இன்றைக்கி ஆடி யூனிராப்ஸ் தான் யூஸ் பண்ண போகிறேன். இது வந்து 100% ஆர்கானிக்குங்கிறதுனால இதை யூஸ் பண்ணுறதுனால நம்ம ஹெல்த்துக்கும் சரி என்விரான்மெண்ட்க்கும் சரி எந்த கெடுதலும் வராது. ஸோ நமக்கும் பாத்திரம் வாஷ் பண்ணுற வேலை ஈஸி. இந்த ப்ராடக்ட்டோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இப்போது ஃபிஃப்த்து டிப்ஸ் பார்க்கலாம். எப்போவுமே நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற பில்லோவோட கவரை மட்டும்தான் மாற்றுவோம். ஸோ அதனால் அந்த பில்லோலலாம் பார்த்திங்கன்னா எப்போவுமே வேர்வை ஸ்மெல், அதுக்கப்புறம் நம்ம தலையில் இருக்க எண்ணெயோட கரை எல்லாம் அப்படியே இருக்கும். கஷ்டமே இல்லாமல் ரொம்பவே சிம்பிளாக ஒரே ஒரு ஹாட் பாக்ஸை வச்சு நம்ம இந்த பில்லோவை பளிச்சுன்னு மாற்றலாம்.
ஜென்ரலாகவே பில்லோவில் பார்த்தீங்கன்னா நம்ம டெய்லி தலை வச்சு படுக்கிறதுனால நம்ம தலையில் இருக்க எண்ணெய் எல்லாமே அந்த பில்லோவில் ஒரு கரை மாதிரி ஃபார்ம் ஆகிருக்கும். நம்ம எல்லாருக்குமே தெரியும் ஷாம்பு வந்து எண்ணெய் பிசுக்க ரொம்ப ஈஸியாக க்ளீன் பண்ணிடும்னு. அதனால தான் நான் இன்றைக்கி ஒரு ரூபா ஷாம்பு யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் எந்த ஷாம்பு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு கிண்ணத்தில் ஒரு ஸ்பூன் கிளினிக் ப்ளஸ் ஷாம்புவும் அரை ஸ்பூன் பேக்கிங் சோடாவும் ஒரு மூடி வினிகரும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இது எல்லாத்தையும் நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ஆட் பண்ணினதுக்கப்புறம் திரும்பவும் எல்லாத்தையும் நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஷாம்பு, பேக்கிங் சோடா, வினிகர் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆயிருச்சு. பாருங்கள், ரொம்பவே எஃபெக்டிவான க்ளீனிங் சொல்யூஷன் ரெடி ஆயிருச்சு. பில்லோவை க்ளீன் பண்ணுறதுக்காக நம்ம இன்றைக்கி ஹாட் பாக்ஸ் தான் எடுத்திருக்கோம். அதாவது நமக்கு ஹாட் பாக்ஸோட மூடி மட்டும் போதும். இப்போது இந்த மாதிரி ஒரு காட்டன் துணி எடுத்துக்கோங்க. இந்த துணியை நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க சொல்யூஷனில் நல்லா முக்கிட்டு தண்ணியெல்லாம் நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போது இந்த துணிக்கு நடுவில் ஹாட் பாக்ஸோட மூடியை வச்சுட்டு அந்த துணியோட ஓரங்கள் எல்லாத்தையும் ஹாட் பாக்ஸோட சென்டருக்கு இந்த மாதிரி கொண்டு வந்துருங்க. துணியெல்லாம் சென்டருக்கு கொண்டு வந்ததுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு விட்டுருங்க. அப்போ தான் நமக்கு பிடிக்கிறதுக்கு ஒரு கிரிப்பு கிடைக்கும். இப்போது இந்த மூடியை வச்சு தான் நம்ம பில்லோவை க்ளீன் பண்ண போகிறோம். இப்போது இந்த மூடியை வச்சு நீங்கள் பில்லோவில் எல்லா இடத்துலையும் நல்லா அழுத்தம் கொடுத்து தேய்ங்க. அந்த பில்லோவில் இருக்க எல்லா விதமான கரையும் ரொம்ப ஈஸியாகவே ரிமூவ் ஆகிடும். நீங்கள் நார்மலாக துணியை வச்சு பில்லோவை க்ளீன் பண்ணுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஒரு மூடியில் துணியை ரேப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா க்ளீன் பண்ணும்போது நீங்கள் ரொம்ப சீக்கிரத்துலேயே ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். பில்லோவோட ரெண்டு சைடும் நல்லா அழுத்தம் கொடுத்தே தொடச்சி விடுங்க. நம்ம தண்ணியை நல்லா பிழிஞ்சிட்டோங்கிறதுனால ஈரம் வந்து உள்ளே இருக்க பஞ்சில் இறங்காது. பில்லோவை ரெண்டு சைடும் தொடச்சதுக்கு அப்புறமா ஒரு 10 நிமிஷம் அதை நம்ம ஃபேன் காற்றுல காய விட்டுடலாம். பில்லோ காயறதுக்குள்ளே நம்ம இன்னொரு சொல்யூஷன் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கிண்ணத்தில் ஒரு ஸ்பூன் கம்ஃபர்ட் ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடவே அரை டம்ளர் வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது ரெண்டையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோன்னா போதும், நமக்கு வாசனையான ஒரு சொல்யூஷன் கிடச்சிரும். இப்போ ஒரு துணி எடுத்துக்கோங்க. அதை கம்ஃபர்ட் சொல்யூஷனில் முக்கிட்டு தண்ணியெல்லாம் நல்லா பிழிஞ்சிட்டு அந்த துணியை வச்சு பில்லோவை எல்லா இடத்துலையும் நல்லா ஒரு வாட்டி தேய்ச்சி விடுங்க. அப்போ தான் அந்த பில்லோவில் எந்த விதமான ஸ்மெல்லும் இல்லாமல் நல்ல வாசனையாக இருக்கும். நீங்கள் எப்போல்லாம் பில்லோவோட கவர் சேஞ்ச் பண்ணுறீங்களோ அப்போல்லாம் இதே மாதிரி நீங்கள் பில்லோவையும் சேர்த்து க்ளீன் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் பில்லோவில் எந்த விதமான கரையோ பேட் ஸ்மெல்லோ இல்லாமல் புதுசு மாதிரியே மெயின்டைன் ஆகும். கம்ஃபர்ட் சொல்யூஷன் வச்சு தொடச்சதுக்கு அப்புறமா இந்த பில்லோவை நம்ம ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஃபேன் காற்றுல இல்லை வெயிலில் காய விட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்மளோட பில்லோவில் இப்போ கொஞ்சம் கூட ஈரம் இல்லாமல் நல்லாவே காஞ்சிருக்கு. எப்போவுமே நீங்கள் பில்லோ மேலே டைரெக்டாக கவர் போடுறதுக்கு பதிலாக உங்கள் வீட்டில் ஏதாவது பழைய டிஷர்ட் இருந்துச்சுன்னா அதை ஃபஸ்ட்டு பில்லோ மேலே போட்டு விட்டுருங்க. இந்த மாதிரி நீங்கள் செய்கிறதுனால உங்கள் பில்லோக்கு ஒரு அடிஷ்னல் ப்ரொடெக்ஷன் கிடைக்கும். ஸோ எத்தனை வருஷம் ஆனாலும் உங்கள் பில்லோவில் அவ்வளோ சீக்கிரம் அழுக்கோ கரையோ படியாது. டிஷர்ட்டோட ஸ்லீவ்ஸை இந்த மாதிரி சும்மா உள் சைடு மடித்து விட்டால் போதும். பில்லோக்கு மேலே டிஷர்ட் போட்டு விட்டதுக்கப்புறமா நம்ம எப்பவும் போல் பில்லோவோட கவரை அந்த டிஷர்ட்க்கு மேலே போட்டு விட்டுடலாம்.
வேஸ்ட்டாக இருக்கிற பழைய டிஷர்ட்டை இந்த மாதிரி நம்ம பில்லோக்கு போட்டு விட்டுட்டோன்னா தெரியாமல் ஏதாவது கரை பில்லோ கவரில் பட்டாலுமே அந்த கரை உள்ளே இருக்க பில்லோ மேலே படாது. எப்போவுமே வாரம் ஒரு வாட்டி கண்டிப்பாக நீங்கள் பில்லோ கவரையும் பெட்ஷீட்டையும் வாஷ் பண்ணி தான் யூஸ் பண்ணணும், அதுதான் நல்லது. நான் இன்றைக்கி சொன்ன டிப்ஸில் ஏதாவது ஒன்றாவது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சஜிஷா கிச்சனுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உடனே உங்களுக்கு வரும். இதே மாதிரி நிறைய kitchen tips, home tips and reuse ideas videos நம்மளோட சேனலில் இருக்குது. அதோட லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன். உங்களுக்கு டைம் இருந்தால் அதையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இன்னும் வேறு என்னெல்லாம் டிப்ஸ் வேணுங்கிறதையும் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். இவ்வளோ நேரம் பொறுமையாக வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு thank you friends. அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணலாம். டாட்டா.